Welcome to S K real estate. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா சூலூர்லேருந்து ஒரு இருபது நிமிஷம் ட்ராவலில் செஞ்சேரிமலை ஏரியாவில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் எழுபத்தி மூணு சென்ட் வந்து பார்த்திங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நல்ல ஒரு அருமையான பூமி. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறு அடி தார் ரோடு ஃபேஸிங்லேயே இருக்குதுங்க. உங்களுக்கு வந்து சூலூர்லேருந்து உடுமல்பேட்டை போகிற மெயின் ரோட்லேருந்துங்க ஒரு நூறு மீட்டர் வந்தால் போதும், இந்த பூமிக்கு வந்துடலாங்க. ஒரு சைட் போடுறதுக்குள்ள வந்து ஒரு அருமையான பூமிங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பஸ் ரூட் மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும், ஃபுல்லாக ரோடு பேஸ் தானுங்க. கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா டைமண்ட் ஃபென்சிங் போட்டிருக்கிறாங்க. வாங்க பக்கத்துலேயே போய் காட்டுறேன், தெளிவாக பாருங்கள். உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும், கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா டைமண்ட் ஃபென்சிங் போட்டு வச்சுருக்கிறாங்க. கேட்டும் போட்டுட்டாங்க. தார் ரோடு மட்டத்துக்கு பூமி இருக்குதுங்க. பாருங்கள், இதுதான் ரோடு. ரோட்லேருந்து நீங்கள் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா உள்ள பூமிக்குள்ளே இறங்கிக்கலாம். உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ரோடு ஃபேஸிங் இருக்கிறதுனால ஒரு சைட்டெல்லாம் போடுறதுக்கு ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க இந்த ப்ராப்பர்ட்டிங்க. ஒரு ஏக்கர் எழுபத்தி மூணு சென்ட் ப்ராப்பர்ட்டிங்க. செஞ்சேரிமலை மெயின் ரோட்லேருந்து நூறே மீட்ரு. உங்களுக்கு பாருங்கள், அந்த ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், அதுதான் வந்து மெயின் ரோடுங்க. அந்த வீடு தெரியுது பார்த்தீங்களா, ரெண்டு கார் போகுது பாருங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலை மெயின் ரோடுங்க. அந்த மெயின் ரோட்லேருந்து ஒரு நூறு மீட்ரு வந்தோம்னா இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்துக்கலாங்க. டாக்குமெண்ட் எல்லாம் பர்ஃபெக்ட் கிளியராக வச்சுருக்கிறாங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்டை பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணுன்னா என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த லேண்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை அறுபத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. பூமி பிடிச்சதுன்னா நேரில் வாங்க, பார்த்துட்டு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா விலையை அனுசரித்து பேசலாம். பாருங்கள், இப்போ வந்து பூமியோட அமைப்பு எப்படி இருக்குதுன்னு காட்டுறேன். இது வந்து கிழகோடுங்க, லாஸ்ட் கிழகோடு. தெகோடு வந்து பார்த்திங்கன்னா இந்த வடகோடு வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள் அந்த தோப்பு, இது வடகோடு ஃபென்சிங்கு. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா மேற்க வரைக்கும் போய் அதில் அப்படியே ஒரு பெட்டியாட்டம் வந்து அப்படியே திரும்பி உங்களுக்கு வருங்க, இதில் வந்துடும். நல்லா அது மெயின் ரோடு பேஸில் வந்து பார்த்திங்கன்னா பூமி வாங்குறதெல்லாம் இன்றைக்கி ரொம்ப கஷ்டங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குள்ளே இது மாதிரி ப்ராப்பர்ட்டி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா ஃப்யூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா ஏக்கர் ஒரு கோடி ரூபா வரைக்கும் தாராளமாக போகுங்க. நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி தானுங்க. மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான செம்மண் பூமி. இந்த பூமிக்குள்ளே கிணறோ போரோ சர்வீஸோ எதுவுமே இல்லை. நீங்கள் சைட்க்கு இது போடுற மாதிரி இருந்தால் தாராளமாக பண்ணலாம். சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு மூணாயிரம் ரூபாய்க்கு விற்கிங்க. நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி தானுங்க. இந்த ரோட்டில் கிழக்கு போனீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் போனீங்கன்னா பல்லடம் மெயின் ரோடு வந்துடும். அதாவது பெரியவெட்டி ஏரியாவில் போய் இந்த ரோடு போய் ஜாயிண்ட் ஆயிருங்க. செஞ்சேரிமலை மெயின் ரோடு பாருங்கள், அந்த நான் காமிச்சது. இந்த ரோட்டில் அப்படியே கட் பண்ணி நேராக கிழக்கு போனீங்கன்னா பெரிய வெட்டியே போய் ஜாயிண்ட் ஆயிருங்க. அந்த மெயின் ரோட்டு மேலேயே தான் அந்த பூமி அமைஞ்சிருக்குது. இதை பற்றி வேறு ஏதாவது உங்களுக்கு டீட்டெயில் வேணால் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ ஒரு நாலு பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து கண்டிப்பாக லேண்ட் வாங்குறதுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.